கரூர் வழக்கு சிபிஐக்கு மாறிய உடனே தாவேக்காவுடைய நடவடிக்கையில் நிறைய மாற்றங்களை பார்க்க முடியுது நிறைய நிகழ்ச்சிகளை தற்போது நடத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க விஜய் அவர்களுமே வெளியே வந்து பேச ஆரம்பித்திருக்கிறார் அதே போல வந்துட்டு அறிக்கைகள் விட ஆரம்பிச்சிருக்கிறார் புசியாரன் தலைமையில நிர்வாக குழு நடப்பதை பார்க்க முடியுது இது ஒரு பக்கம் இருக்க இன்னொரு பக்கம் நேற்றைக்கு நியூஸ் எயிட்டின் தொலைக்காட்சி அமித்ஷா அவர்களை பேட்டி எடுக்கிறாங்க அந்த பேட்டியில விஜய் அவர்களை கூட்டணிக்கு அழைப்பீங்களா சொல்லி எங்களுடைய கூட்டணியை விரிவுபடுத்த போறோம் சொல்லி விஜய் அழைக்கவில்லை என்றும் அவர் மறுக்கவில்லை எப்படி பார்க்கறீங்க சிபிஐ வழக்கு மாறிய உடனேயே பாஜக வந்து தாவேக்காவை கபலீகரம் செய்யும் சொல்லி எல்லாருமே குற்றச்சாட்டு வச்சாங்க இப்ப அமித்ஷாவுடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி பாக்குறீங்க அது ரொம்ப கிளியர் ஸ்டேட்மெண்ட் அதாவது நீங்க வந்து விஜய் கிட்ட வந்து பேச்சுவார்த்தை இது பண்ணி நடத்துனீங்களான்னு கேட்டதுக்கு நீங்க சொன்ன மாதிரி என்டிஏ வந்து நாங்க வந்து விரிவடைக்க வைக்க போறோம் என்டிஏ கூட்டணியை வந்து விரிவடைக்க போறேன்னு சொன்னாரு அதுக்கு பிறகு ஆங்கர் திரும்பவும் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா பின் பாயிண்ட் பண்ணி கேட்டாரு அப்போ நீங்க விஜய் கிட்ட பேசலையான்னு கேட்டாரு அப்போ அதுக்கு அமித்ஷா அவர்கள் நான் அப்படி சொல்லலையே பேச்சுவார்த்தை ஒண்ணு நான் சொல்லலையேன்னு சொன்னாரு சோ அது வந்து ரொம்ப அண்டர்லைன் பண்ண வேண்டிய வெரி ஸ்டேட்மெண்ட் வித் கிளாரிட்டி அது இதனாலதான் இப்போ இவங்க வந்து தைரியமா வெளியே வந்துட்டு இருக்காங்க இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா பாஜகவோட ஒரு அசோசியேஷன் ஒரு என்ன சொல்றது ஒரு மறைமுக அசோசியேஷன் இருந்துச்சுன்னா இவங்களுக்கு ஒரு பேசிவ் இம்யூனிட்டி கிடைக்கும் அந்த பேசிவ் இம்யூனிட்டியை வச்சுட்டு வந்து நாம வெளியே என்ன வேணாலும் செய்யலாம் முக்கியமா தமிழ்நாடுடைய அரசோ திமுக மட்டும் வேற எதுவுமே செய்ய முடியாதுங்கிற ஒரு குருட்டு நம்பிக்கையில போயிட்டு அங்க போயிட்டு சேர்ந்து இருக்காங்க அப்படிதான் நம்ம இத சொல்ல முடியும் அத வந்து ஆஹ் என்ன சொல்றது தேர்தல் வியூகர்ன்னு சொல்லக்கூடிய சாணக்கியர்னு சொல்லக்கூடிய அமித்ஷா அவர்களே மிக தெளிவாக நேரடியாகவும் இல்லாமல் மறுப்பதாகவும் இல்லாமல் ஒரு விஷயத்தை கிளாரிட்டி கொடுத்திருக்கிறார் பேசிக்கொண்டுதான் இருக்கிறோம் பேச்சுவார்த்தையில் தான் இருக்கிறோம் என்டிஏ வந்து நாங்க வந்து இது மூலமா வந்து விரிவாக்கம் செய்ய இருக்கிறோம் இதை அவர் சொல்லி இருக்காரு அதுல முக்கியமா அவர் வந்து மீன் பண்ணது தமிழ்நாட்டுல வேற எந்த கட்சியும் இல்ல தான் பின் பாயிண்ட் பண்ணி சொன்னார் இல்ல அவர் சொல்றார் அப்படின்றக்காக விஜய் அவர்கள் அமித்ஷாவோட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கிறாரு என்டியோட பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்கிறாருன்னு எடுத்துக்க முடியுமா ஏன்னா சமீபத்துல வந்து கரூர் பிரச்சனை நடக்க நடந்த பின்பே பாத்தீங்க அப்படின்னா அமித்ஷா வந்து விஜய் அவர்களிடம் பேச முயற்சித்ததாகவும் ஆனா அமித்ஷா வந்து அந்த பேச்ச அமித்ஷா பேச விஜய் விரும்பவில்லை என்றும் ராகுல் காந்தி தான் அவர் பேசினாரு அமித்ஷா புரோக்கணித்தார் என்ற செய்திகள் ராவேகா தரப்பு சொன்னாங்கல்ல அப்போ அமித்ஷா வந்து எதிரி தேர்வாங்களா இல்லையாசீர் இத நியூஸ் எயிட்டின் ஆங்கரே கேட்டேன் அடுத்த கேள்வி இதுதான் ராகுல் காந்தியும் பேசிட்டு இருக்கிறதா கேள்விப்பட்டோமே சொல்லிட்டு அமித்ஷா கேட்டார் அப்போ அமித்ஷா அதுக்கு பதில் சொன்னது அவங்க கிட்டயும் பேசலாம் அதை பத்தி எங்களுக்கு தெரியாது யார் யாரு கூட வேணாலும் பேசலாம் ஆனால் அஹ் வந்து விரிவாக்கம் செய்ய போகிறோம் வாங்கிட்டுதான் அவர் யாரு கூட வேணாலும் பேசப்போ அதை பத்தி எங்களுக்கு ஒண்ணு இல்லை என்டி விரிவாக்கம் செய்ய போகிறோம் இதுல என்னன்னா நீங்க கேட்டது விஜய் வந்து பேசிக் கொண்டிருப்பாரான்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் யோகிக்கிறோம் இதெல்லாம் வந்து விஜய் செய்து கொண்டிருக்கிறாரா விஜய் வந்து இதெல்லாம் பண்ற நம்ம நம்மளோட யூகம் இதெல்லாம் இதுல எதுவுமே விஜயோட பங்கே இல்லை எனக்கு தெரிந்து நான் அறிந்தவரை விஜய் இதுல எந்த ஒரு ரோல்லையுமே இல்லை அவர் அப்படியே வச்சு கொண்டு அவரை காட்டிக்கொண்டு அவருடைய முகத்தை காட்டி பின்னால் இருக்கிற ஒரு சில மிக முக்கியமான நமக்கு தெரிந்த ஆட்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் கரெக்டா பிளாட் போட்டு செய்யறாங்க இல்ல சமீபத்துல கூட அறிக்கையை வெளியிட்டாங்க அதுல கூட எனது நேரடி கட்டுப்பாட்டில் தான் இனிமே வந்து எல்லாமே இயங்க போயிருது அப்படின்னு விஜய் சொன்னாரு முன்பு கூட அந்த குற்றச்சாட்டை இருந்துச்சு புசியானந்தான் எல்லாத்தையும் கட்சியை பாக்குறாரு அப்படின்னு சொல்லி இப்ப இந்த அறிக்கையின் மூலமாக விஜய் தன்னுடைய நேரடி கட்டுப்பாட்டுல எடுத்துட்டாரு அப்படின்றப்போ நீங்க விஜய் அவருக்கு எதுவுமே இது தெரியாதுன்ற மாதிரி சொல்றீங்க ஏன் சொல்றேன்னா இப்ப நீங்க சொன்ன நேரடி கட்டுப்பாட்டு இருக்கிறேன்னு சொன்ன விஷயத்துல நேற்று ஒரு கூட்டம் நடந்தது பாத்தீங்களா அதுல விஜயே இல்ல

ஒரு கட்சியுடைய கட்டமைப்பை வந்து மாற்றப்போகிறார்கள் என்றால் அது அவ்வளவு மிக முக்கியமான ஒரு முடிவு அதுல அவங்க எந்த கட்டமைப்பும் மாத்தலங்கிறது செகண்டரி அதை வந்து ஒரு பக்கம் வச்சிருவோம் பட் ஒரு கட்சியுடைய கட்டமைப்பை போகிறோம் என்று அறிவித்து விட்டு அந்த இடத்துல கட்சி தலைவரே வரலங்க இதுல வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நேரடி கட்டுப்பாட்டுல நான் எல்லாத்தையும் செய்ய போறேன்னு சொல்றது எவ்வளவு பெரிய இது அவர் ரசிகர்களையும் தொண்டர்களையும் ஏமாத்த வேலை தானே இனி எந்த இதுவும் இருக்காது எந்த ஒரு அத்தாரிட்டியும் இருக்காது அவருடைய சிக்னேச்சர்ல எந்த விஷயமும் தேவையில்லை இனிமேல் என்னுடைய நேரடி கட்டுப்பாடு இருக்க போகிறோம் இருக்க போகிறது கட்சி சொன்ன ஒரு தலைவர் கட்சி கட்டுமானத்தையும் அந்த கட்டமைப்பையும் மாத்த போகிறோம் என்று சொன்ன கூட்டத்துக்கு வரலன்னா இது எந்த கட்டுப்பாடு யாருடைய கட்டுப்பாடு இவன் என்ன கட்டுப்பாடுல இருப்பார் இத்தனைக்கும் கூட்டம் நடந்த இடத்துக்கும் அவர் வீட்டுக்கும் மூணு கிலோமீட்டர் நாலு கிலோமீட்டர் தான் இருக்கும் அப்போ அந்த தூரத்துக்கு கூட நீங்க வராம வீட்டுல இருக்கீங்க இந்த இதுல நீங்க உங்க தொண்டர்களையும் ரசிகர்களையும் நேரடி கட்டுப்பாடுல கட்சி வரப்போகுதுன்னா இதுல ரெண்டு விஷயம் யோசிக்கணும் அப்ப இதுக்கு முன்னாடி கட்சி கட்டுப்பாடு இல்லாம இருந்ததா கட்சி உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டிலே தான் இதுல நடந்ததா அப்ப நாப்பத்தி ஓரு பேர் அதுக்கு முன்னாடி ஒன்பது பேர் மொத்தம் ஐம்பது பேர் இறந்ததற்கு உங்களுடைய நேரடி கட்டுப்பாட்டில் தாவேக்கா இல்லாததுதான் காரணமா அதை இப்போது நீங்களே ஒப்புக்கொண்டு நேரடி கட்டுப்பாட்டில் கொண்டு வருகிறேன் என்று வாக்குமூலம் தர்றீங்களா நேரடி கட்டுப்பாடு கொண்டு வர போறேன்னு சொன்ன அப்புறமும் கட்சியுடைய கட்டமைப்புல மாத்தக்கூடிய கூட்டத்துக்கு நீங்க நேர்ல வரலன்னா அப்ப அந்த நேரடி கட்டுப்பாடு இன்னும் உங்க கட்சி வரலையா அப்ப உங்க கட்சியை நேரடி கட்டுப்பாடுல வைத்துக் கொண்டிருக்கிற ஆள் யார் அந்த கூட்டத்தை வழிநடத்தவர் யார் நமக்கு தெரிந்த ரெண்டு பேர் தான் ஒன்னு விஜய் இன்னொன்னு அப்படிதான் விஜய் வந்து தலைவர் முசியானந்த் வந்து பொதுச் செயலாளர் இவ்வளவுதான் இப்ப நேத்து புதுசா வில்சன் அதாவது தாவே இருந்து போஸ்டர் ஓட்டி பேனர் அடிச்சு எல்லா மக்களையும் சந்திச்சு எல்லாரும் இது பண்ண வில்சன் உள்ள வந்திருக்காரு நினைக்கிறேன் என்ன பண்றாரு கட்சிகளே தெரிஞ்ச கேள்வி வருது நீங்க இந்த மரியவன்சன் குறிப்பிட்டீங்க அவர் வந்து வெறும் உறுப்பினர் தான் அந்த படிவத்திலேயே அவங்க குறிப்பிட்டிருக்கிறாங்க அறிக்கையிலே ஆனா அந்த நிர்வாக குழு கூட்டத்துல பொருளாளரே இல்ல பொருளாளர் இல்ல அங்கட்டு இல்லாம இருக்கிறாரு இப்ப அந்த ரிசார்ட்ல கூட்டத்தில் நடந்த கூட பேரிகேட்ல வந்து பொருளாளர் நிப்பாட்டி வச்சு வெளியே அது கூட தற்செயலா நடந்தது ஐடி கார்டு இல்லாதனால விடல அப்படின்னு நினைச்சோம் ஆனா அதுக்கு பின்பு நடந்த நிர்வாக நிர்வாக குழு கூட்டத்திலேயுமே பொருளாளர் என்பவர் புறக்கணிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது நிர்வாக குழுல பொருளாளர் இல்லாம எப்படி இல்ல அவங்க அவங்களுடைய கட்டமைப்பு மாறுதல் இதுதான் அதான் என்ன என்ன விஷயம்னா இதுல அது இன்னமும் ரசிகர் மன்றமாக தான் இருக்கிறது அந்த கட்சி வந்து மேபி ஒரு படி மேல போய் சொல்றேன் ரசிகர் நற்பணி மன்றமா வச்சுக்கலாம் அப்படிதான் அது இருக்கே தவிர ஒரு அரசியல் கட்சியா மக்களை சந்திக்க இருக்கிற இருக்க மக்களுக்காக நிற்கக்கூடிய மக்களுடன் போய் வாழக்கூடிய அரசியல் கட்சியா இல்லை இதுக்கெல்லாம் இந்த லைன் தான் நம்ம சொல்ல முடியும் என்னெல்லாம் நான் நடந்துட்டு இருக்கு ஏன்னா இவங்களுக்கு வந்து ஒரு அரசியல் கட்சி எப்படி இருக்குங்கிற ஒரு அடிப்படை விஷயமே உங்களுக்கு தெரியல அப்போ ரசிகர் மன்றத்தை வந்து இல்ல ரசிகர் நற்பணி மன்றத்தை வந்து அரசியல் கட்சியா மாற்றுவதற்கு அங்க இருக்கிற விஜய் அவர்களுக்கு விருப்பம் இல்லையா இல்லைன்னா இதுல அவங்களுக்கு எந்த விதமான தேவையும் இல்லாம இருக்கான்னு தெரியல ஏன்னா நீங்க சொன்ன ஒரே ஒரு பாயிண்ட் எனக்கு அது உண்மை ரொம்ப வருத்தமா இருந்துச்சு அந்த பொருளாதார கார்ல வராரு போலீஸ் கூட இல்லைங்க இவருடைய சிஆர்பிஎஃப் அந்த செக்யூரிட்டியா ஜட்ஜிசம் அவங்க கூட இல்ல நின்னதெல்லாம் வந்து சாதாரண அவங்களுடைய சேலரிக்கு நின்ன பவுன்சர்ஸ் அவங்க வந்து நிப்பாட்டி நீங்க யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்றாங்க ஒரு பொருளாளர் அது எந்த கட்சி வேணா எடுத்துக்கங்க இப்போ அதிமுக திமுக பத்தி கூட சொல்ல வேண்டாம் அதிமுக திண்டுக்கல் சீனிவாசன் அவர் வந்து ராயப்பேட்டால் இருக்கிற ஆபீஸ்க்கு போறாரு ஒரு மீட்டிங்க்கு ரோட்ல நிப்பாட்டி உள்ள விட மாட்டேன் எனக்கு தெரியாதுன்னு அது இது இது வந்து அரசியல் அரசியல் இவங்க கட்சி நடத்துறதுக்கான எந்த இதுவும் இல்லாம இருக்கிறதுக்கான காரணங்கள் நிறைய இருக்கு கம்பம் கீழே விழுந்ததுல இருந்து இதுவரையும் சொல்ல முடியும் இவங்களுக்கு வந்து அந்த எண்ணமும் இப்ப இல்ல இப்போ அமித்ஷா இன்னும் மீண்டும் தெளிவாக தெளிவுபடுத்தி விட்டார் எய்தர் விஜய் அவர்கள் அறிந்தோ அறியாமலோ இது நடக்குதா என்னன்னு சொல்லிட்டு நம்மளால வந்து அது அது ஸ்பெகுலேஷன் போக வேண்டாம் பட் இட்ஸ் வெரி கிளியர் சிபிஐக்கு போயிருக்குது இதை இவங்க ஒரு பேசி இம்யூனிட்டியை எடுத்துட்டு ஒவ்வொருத்தரா வெளியே வராங்க ஒவ்வொருத்தரா டிவியை பாக்குறாங்க பேட்டி கொடுக்குறாங்க எங்க இருந்தாருன்னு வேற அபவுட்டே தெரியாத ராஜ்மோகன் நம்ம சில பேர் பத்தி எல்லாம் நேற்று மோத்த பார்க்க முடியுது ஏதோ ஜெயிலுக்கு போயிட்டு வந்த மாதிரி நின்று இருக்காரு ஆனா அவர் எங்க இருந்தாரு யாருக்கும் தெரியாது இவங்க எல்லாம் ஒவ்வொருத்தரா வெளிய வந்து மீட்டிங் போடுற அளவு இப்போ இன்னும் ரெண்டு மூணு நாள்ல பொதுக்குழு போடுற அளவு வந்திருக்கிறாங்கன்னா சிபிஐ வழியாக பாஜக கொடுக்கும் பேசிவ் இம்யூனிட்டி தான் இல்ல அப்படி புரிஞ்சுக்கிறேன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா நாங்க தலைமறைவாலாம் இல்லைங்க நாங்க துக்கம் அனுசரிப்பதற்காக நாங்க இந்த நிகழ்ச்சி கலந்துக்கிறவங்களதான் இருந்தோம் அதை எப்படி நீங்க தலைமறைவுன்னு சொல்லலாம் அப்படின்ற அந்த பார்வை வைக்கிறாங்களே இல்ல துக்கம் எல்லாம் எல்லாமே சரிதாங்க நானே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் இப்போ எனக்கு ஜாஸ்திரும் அக்செப்ட் பண்ணிப்பாரு ஏன்னா எந்த கட்சிக்கும் இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்தது கிடையாது எந்த கட்சியும் இவ்வளவு அஜாக்கிரதையா இருந்து இவ்வளவு பெரிய இழப்ப வந்து இந்தியா முழுக்க செஞ்சது ஏன் உலக முழுக்கன்னு சொல்லலாம் செஞ்சது கிடையாது இவங்களுக்கு அது புதுசுனே வச்சுக்கலாமே நம்ம யாரும் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது கிடையாது புதுசுனே வச்சுக்கலாம் அந்த புதுசா இருக்கிற விஷயத்துக்கு யாராவது முப்பது நாள் துக்கம் அனுசரிப்பாங்களான்னு எனக்கு தெரியல சக்தியமா தெரியல முப்பது நாள் துக்கம் அனுசரிச்சுட்டு அதுக்கு பிறகு துக்கத்தை வந்து பகிர்ந்துக்க எல்லாம் கூட்டு வந்து இங்க வந்து சென்னை கூட்டு வந்து இதெல்லாம் பண்ணி அதாவது எல்லாமே டிராமேட்டிக்கா இருந்தா எல்லாமே நாடகமயமா இருந்தா யாரு நம்புவாங்க அதுதான் நேற்று ஒரு நண்பர் கூட ஒரு ஊடகத்துல பேசினார்னு நினைக்கிறேன் நாளைக்கே வந்து இவங்க கட்சி இவங்களோட எண்ணம் மாதிரி வந்து துணை முதலமைச்சராவோ ஒரு அமைச்சராவோ ஆயிடறாங்கன்னா எங்கயாவது ஒரு பிரிட்ஜு உடஞ்சு போச்சுன்னா விஜய் அவர்கள் வந்து நான் அந்த பிரிட்ஜை உடஞ்சு போன பிரிட்ஜெல்லாம் அள்ளி போட்டு கொண்டு வாங்க நான் என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு பிரச்சனை உட்காந்துருப்பார்கு தெரியலேன்னு சொன்னாங்க இதெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இவங்க கொண்டு வந்து தமிழ்நாட்டின் நெடுங்கால பண்பாட்டு மிக்க பண்பட்ட ஒரு அரசியல் நாகரிகத்தை அசிங்கப்படுத்துறாங்க ஏன்னா தமிழ்நாட்டு அரசியல் பண்பு தான் இப்போ வட நாட்டில் பரவிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல இந்த மாதிரி அரசியல் பண்றாங்க இந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கு இந்த மாதிரி விஷயங்கள் அமித்ஷா இன்னைக்கு நிறைய பேசினார் அதை நம்ம ஆக்சுவலி முடிச்சு அதை பேசுவோம் நிறைய பேசினா ஹிந்தியில நிறைய விஷயங்கள் சொன்னார் நிறைய விஷயங்கள் நாம தான் நிறைய பேச வேண்டிய விஜய் வீட்டு தள்ளிட்டு அந்த மாதிரி தமிழ்நாட்டில் நாம நெடுங்காலத்துக்கு முன்னையே பண்ண விஷயங்கள் எல்லாம் வடநாட்டுல இப்போ யோசிச்சு பண்ணிக்கிட்டு இருக்கான் ஒவ்வொன்னா யோசிக்கிறான் அங்க அரசியல் இப்படி இருக்குது இப்படி எல்லாம் யோசிக்கிறாங்க அந்த தொண்டர்கள் இப்படி இருக்காங்க அந்த கட்சி ஆட்சிக்கு வந்தா இதெல்லாம் பண்ருக்காங்க இவங்க என்னன்னா இன்னமும் பிரிமிட்டிவ் ஸ்டேஜுக்கு போயிடுறாங்க இன்னும் ஒரு பிரிமிட்டிவ் ஸ்டேஜுக்கு போயிட்டு நம்மள ஆச்சரியமாகவும் நம்மள வந்து ஒரு ரோல் மாடலாகவும் பார்த்துட்டு இருந்த மத்த மொத்த ஆட்கள் ஏன் இந்த கூட்டம் இங்கே இருக்கான்னு யோசிக்கிற மாதிரி போச்சு இதான் மேட் இப்போ அமித்ஷா அவர்கள் பேட்டியில நீங்க பாத்தீங்களா யா சார் ரொம்ப முக்கியமான மேட்டர் ஒன்னு சொன்னாரு பீகார்ல வந்து என்னெல்லாம் பண்ணிருக்கோம்னு சொன்னாரு அது கேட்டிங்க இல்லையா ரொம்ப முக்கியமா அதாவது கோடிக்கணக்கான பேருக்கு குழாய்களில் தண்ணீர் குடுத்துருக்கிறோம் கோடிக்கணக்கான பேருக்கு கேஸ் கனெக்ஷன் குடுத்துருக்கிறோம் பேங்க் அக்கவுண்ட் அனுப்பிச்சிருக்கிறோம் கோடிக்கணக்கான அக்கௌண்ட் கொடுத்துருக்குறோம் நாற்பது லட்சம் பேருக்கு வீடு மீதி முப்பத்தெட்டு லட்சம் பேருக்கு வீடு வந்து இப்ப செஞ்சுக்கிட்டு இருக்கோம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க இது பண்ணிருக்கோம் இத்தனை பெண்களுக்கு இதை விட முக்கியம் இனிமேல் வந்து பெண்களுக்கான கோஆபரேட்டிவ் இது வந்து கொண்டு வர போறோம் எல்லா இவங்களுக்கும் எல்லா மக்களுக்கும் வந்து ஹெல்த் கார்டு கொடுக்க போற இன்சூரன்ஸ் அதுல அஞ்சு லட்சம் வரப்போது ஆயிரம் கோடிக்கு மேல பயன்பட போறாங்கன்னு சொன்னாரு சொன்ன எல்லாமே தமிழ்நாட்டுல இருபத்தஞ்சு வருஷமா இருக்கு அதுல அந்த ஆங்கர் ரொம்ப தெளிவா ஒரு கேள்வி கேட்டாருங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இதெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்க பதினொரு வருஷமா இப்பவும் ஏன் பீகார்ல இருந்து வெளியே போறாங்க வேலைக்குன்னு நச்சு நடிச்சாரு அதுக்கு சொன்ன அது ஒரு பதில் நம்ம ஆளு அதுதான் சூப்பரே நாங்க இதெல்லாம் கொடுத்துட்டோம் இப்பதான் வந்து பீகார்ல சிட்டியே இருக்குது சொன்ன பாஜக பாஜக இப்பதான் வந்து பீகார்ல இருபத்தி நாலு மணி நேரம் கரண்டே இருக்குது பதிமூணு வருஷமா வந்து கரண்டே கிடையாதுன்னு சொல்றாரு ரெண்டாவது இப்பதான் வந்து பீகார்ல வந்து நாங்க இண்டஸ்ட்ரி எல்லாம் உருவாக்குறோம் பெட்ரோலியம் ரிஃபைனரி எல்லாம் நாங்க உருவாக்கிட்டு இருக்கோம் இனிமேதான் இங்க இந்த பத்தாயிரம் ரூபாய் கொடுக்க போறோம் ரெண்டு லட்சம் ரூபாய் மகிழான்கு அதாவது மகளிர்களுக்கு லோன் போறோம் இதெல்லாம் பண்ணாதான் அவங்களுக்கு வேலை கிடைக்கும் இங்கன்னு சொல்றாரு பட் இது எல்லாமே அவர் சொல்றது எல்லாமே ப்ராஸ்பெக்டிவ் மேட்டர் எப்ப நடக்குன்னு தெரியாது பத்து வருஷமா பதினஞ்சு வருஷம் ஆனா அது அது வரைக்கும் அந்த மக்கள் இங்க தான் இருக்க போறாங்கிறது ஒப்புக்

குடும்பங்களுக்கு தேவையானதை முதல்ல கொடுக்கணும் அவங்களுக்கு தேவையானதை முதல்ல கொடுத்த அப்புறம்தான் அவங்களால சேமிக்க முடியும் வெளிமாநில போய் சம்பாதிச்சுட்டு வர்ற காசெல்லாம் இதுக்காகவே அவங்களுக்கு செலவாயிருது கோதுமைகள் கொடுக்கறோம் இவ்வளவு எல்லாம் கொடுக்குறோம் இது இவ்வளவு இதுல செலவாயிருதுனால அவங்களுக்கு சேமிக்க முடியல சேமிக்காததுனால அவங்க அதெல்லாம் செலவு பண்ணிட்டு இருந்ததுனால அவங்க இந்த மக்கள் இவ்வளவு ஏழ்மனையில இருக்காங்க இப்ப நாங்க இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சோம்னா அது சேமிப்புல வரும் அப்ப இந்த மாநில முன்னேறவும் சொன்னார் இது அவர் சொன்னது வந்து பிடிஎஸ் பிடிஎஸ்க்கு மக்கள் வந்து செலவு பண்ணிட்டு இருந்தாங்க இது நான் நாம எப்பவும் போட்டோம் தமிழ்நாட்டில் சொல்றேன் இல்லையா இது இது இதை எல்லாமே ஏளனம் செய்த கூட்டம் இது இப்பவும் கேட்டீங்கன்னா திராவிட மாடல் ஆட்சி நடந்துட்டு இருக்கு இன்னமும் அரிசி கொடுத்துட்டு இருக்கீங்க இன்னமும் இது குடுத்துருக்கீங்கன்னு கேக்குறானுங்க அவங்க இப்பதான் அதை பத்தி யோசிக்கவே ஆரம்பிச்சிருக்காங்க பீகார்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மில்லனியல் தேர்தலில் தான் எங்க ஆட்களுக்கு என்ன பிரச்சனைங்கிறது யோசிக்கல இவரு உங்களுக்கு இதே தெரியலான்னு சொல்லி சொல்ற இப்பதான் இதே கண்டுபிடிச்சிங்களான்னு இன்னொரு இன்னொரு பாயிண்ட் அதாவது பத்தாயிரம் ரூபாய் மகளிருக்கு கொடுத்துட்டு லோன் கொடுத்து அதை கோஆப்ரேட்டிவ் ஆக்க போறோம் மகளிர் சுய உதவி இது எப்ப பண்ணது தமிழ்நாட்டுல இதெல்லாம் வந்து தான் நம்மளை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தமிழ்நாடு ஏண்டா இவ்வளவு தூரம் உயர்ந்திருக்கிறது பொருளாதாரத்துல ஏன் இரட்டை இலக்கத்தை நோக்கி போகுதுன்னு பார்த்து அவன் கேட்ட அப்புறம் அங்க வந்து இவங்க பெரிய சாணக்கியம்னு சொல்லக்கூடிய அமித்ஷா பேசிட்டு இருக்காரு அந்த இன்டர்வியூல பத்தாவதுக்கு மிகப்பெரிய வாக்குறுதியா வேற சொல்லியிருக்காரு தேசம் முழுக்க சொல்லியிருக்காரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள நக்சலைட்ஸே இருக்க மாட்டாங்கிட்டாரு அதுல அது அது அதுல இருக்கிற உள்ள உள்ள அர்த்தங்கள் நம்ம பாக்கணும் அதுல பல விஷயங்கள் இருக்கு எத்தையாரு பத்தி பேசுறாரு இவரு அவர் பேர் என்ன நம்ம லல்லு பிரசாத் யாதவுக்கும் சோனியா காந்திக்கும் அவருடைய பசங்களை கொண்டு வரணும்னு ஆசை அதுக்கு இங்க இடம் இல்லைன்னு அரசியல் சொல்றாரு ஆனா அவரு அங்க இருக்கிற வாரிசு விஷயத்தை பத்தி பேசவே இல்லை இவ்வளவு எல்லாம் அந்த இன்டர்வியூல தொடர்ச்சியா இருக்குது அதாவது நிறைய விஷயங்களை அமித்ஷா தமிழ்நாடு சார்பா பேசினதுனாலதான் அத ஒப்பிட்டு வந்ததுனாலதான் அங்க விஜய் பற்றிய கேள்வி வருது இது தாவேக்கா தொண்டர்கள் பார்க்க வேண்டிய இன்டர்வியூ அது நீங்க குறிப்பிட்டதை போல விஜய் அவர்கள் வந்து அவருடைய நடவடிக்கைகள் அவருடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுடைய நடவடிக்கைகள் மாறி இருப்பதை அமித்ஷாவோட பேட்டியில புரிஞ்சுக்க முடியுது எஸ்ஐ பத்தி அமித்ஷா சொல்றாருன்னா இதுவரைக்கும் நெல் மணிகள் பற்றி அஹ் அறிக்கை விட்ட விஜய் அவர்கள் எஸ்ஐஆர் பற்றி இதுவரைக்கும் வாய் வாய்ந்திருக்கவே இல்லை எஸ்ஐடி விசாரிக்கும் போது ஆஜராக சொன்ன போது முன்ஜாமீன் கேட்டு ஆஜராக முடியாது என்றவர்கள் இவ சிபிஐ கிட்ட ஆஜராகிறாங்க எஸ்ஐடி வந்து விசாரிக்கும் போது கரூர் மக்களை போய் பார்க்காதவர்கள் சிபிஐ விசாரிக்க சிபிஐ வந்த பிறகு முழு சுதந்திரம் அடைந்ததாக உணர்கிறாரா இப்ப பொதுக்குழு கூட பாத்தீங்கன்னா போன தடவை வந்துட்டு யாருக்குமே தெரியாம திடீரென ஆபீஸ்ல செயற்குழு பொதுக்குழுவை நடத்தி முடிச்சாங்க இந்த முறை வெளிப்படையாக இந்த இடத்துல நடக்கும் அப்படின்ற அறிவிப்பெல்லாம் பண்ணும் போது விஜய் இந்த முடிவை பிஜேபி அப்படின்ற முடிவை எடுத்தா அவங்க தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வாங்களா அப்படின்ற கேள்வியும் இருக்குல்ல ஏன்னா அது ஒரு கேள்வி இன்னொரு பக்கம் அதை அவர் ஏற்றுக்கொள்வாரா அமித்ஷா ஆரம்பத்துல இருந்து அவர் சொல்லிட்டுதான் இருக்கிறாரு தமிழிசையில இருந்து நயினா நாகேந்திரல இருந்து அண்ணாமலை இருந்து எல்லோருமே அழைப்பு விடுறாங்க எடப்பாடி பழனிசாமில இருந்து உதயகுமார்ல இருந்து இங்கிட்ட எல்லாரும் அழைப்பு விடுறாங்க ஆனாலும் பதில் சொல்லாம தான் இருக்கிறாரு கூட்டணிக்கு அது வர முடியாதுன்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம்ல இல்லையா சரிப்போ விஜய்க்கு வந்து விஜய்க்கோ அவருடைய கட்சியினருக்கோ அவருடைய ரசிகர்களுக்கோ இல்லனா அவருக்கு தொண்டர்களாக சொல்லப்படும் கூட்டங்களுக்கோ தாவேகா கட்சி என்பது ஒரு கொள்கை சார்ந்த கட்சி என்பது இல்லைங்கிறது தெரியும் ஏன்னா நீட்டு பத்தி விஜய்யுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன நம்ம பார்த்தோம் நீட்டு மட்டும்தான் இது டாக்டர் படிப்பு மட்டும்தான் படிப்பா டாக்டர் படிப்பு தவிர அப்போ அவருக்கு நீட்டு மாநில உரிமைகள் வரக்கூடிய நீட்டு பத்தி அவர் கொள்கை வெளிப்படையா தெரியுது ரெண்டாவது எஸ்ஐஆர் பத்தி பேச மாட்டாரு எந்த விஷயமுமே அவருக்கு தெரியாது மாநில உரிமைகளில உள்ள எஸ்ஐஆர் விஷய பத்தி பேச மாட்டாரு ஆளுநரை பத்தி ஆளுநர் இங்க செய்யக்கூடிய விஷயங்களை பத்தி எல்லாம் பாஜக ஆளாத மாநிலங்கள்ல ஆளுநர்கள் எடுக்கக்கூடிய இதை பத்தியெல்லாம் விஜய் பேச மாட்டேன் அப்போ மாநில உரிமைகள் பத்தியோ மாநில சுயாட்சி பத்தியோ எந்த விஷயமே விஜய்க்கு கிடையாது நான் வந்து கூட்டணி ஆட்சித்தாரர்ன்னு சொல்லிட்டு சொல்றேன் ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்துக்கு பங்குன்னு சொல்லக்கூடிய விஷயம் இதுல இதுவும் மாநில சுயாட்சியில கிடையாது அப்போ அந்த கூட்டத்துக்கு கொள்கை என்பது கிடையாது பாஜகவுடன் சேர்ந்தால் விஜய் கட்சியினர் ஆச்சரியப்படுறதுக்கோ இதுல வந்து ஆதங்கப்படுறதுக்கோ வருத்தம் கொள்வதற்கோ எனக்கு தெரிந்து எதுவுமே இருக்காது காரணம் அவங்களுக்கு அந்த கொள்கை பத்தி எதுவுமே தெரியாது தட்ஸ் அ கல்ட் குரூப் அந்த கல்ட் குரூப் வந்து தனி துதிபாடும் குரூப் அது அந்த தனி மனித முகஸ்தூதி பாடும் குரூப்புக்கு கொள்கை பத்தியோ சித்தாந்தம் பற்றியோ மாநில நலன் பத்தியோ மக்களுடைய எதுவுமே தெரியாது நாளைக்கு அவர் வந்து ஒரு சின்ன போட்ட மாதிரி மூணு நிமிஷம் வீடியோல நாம இனி பாஜக கூட சேர்ந்து பயணிக்க போகிறோம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மளுடைய பொது எதிரின்னு சொல்லிட்டு சொல்லுவார் திமுகவை இப்ப அதை வந்து இது பண்ணணும்னா பாஜக நம்ம பாஜக தான் நமக்கு நல்ல விஷயம் அதனால நண்பா நண்பீஸ் ஆரம்பிப்பாரு இதுல வந்து அவங்க வருத்தம் கொள்றது எதுவுமே யாராவது யோசிச்சா உண்டு இவர் இப்படி கட்சி ஆரம்பிக்கலையே மீதி தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது பர்சன்ட் யோசிக்க மாட்டார் ஏன்னா அவங்களுக்கு கொள்கை சார்ந்த பயணம் இல்ல அவங்களுடைய அரசியல் பயணம் கொள்கை சார்ந்ததோ சித்தாந்தம் சார்ந்தோ ஒரு ஒரு இலக்கை சார்ந்த ஒரு விஷயமோ எதுவுமே கிடையாது அவங்க வந்து மனித சுதி அதை மட்டும்தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அதனால இது அவங்களுக்கு பெரிய விஷயமே கிடையாது இன்னொரு இன்னொரு பா பாணியில அதை எடுத்துக்கரலாமா ஏன்னா இப்ப பாஜகவும் அதிமுகவும் இருந்து விலகுறாங்க முதலமைச்சர் வந்து நான் எதனால போக முடியாது இது கள்ள கூட்டணி அப்படின்ற தொடர்ச்சியான அந்த வாதத்தை வச்சாரு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் மீண்டும் அதே போல இணைஞ்சாங்க ஆனா அந்த விலகும் போது அவர் விசிக்கு அளந்து அழைப்பி விட்டார் கம்யூனிஸ்டுகளுக்கு அழைப்பி விட்டார் காங்கிரஸ்க்கு அழைப்பி விட்டார் எப்படியா திமுக கூட்டணியில இருந்து ஆட்களை எடுப்பதற்கு அவங்க ரெண்டு பேர் பிரிஞ்சு இருப்பதை போல காட்டினாங்களா அப்படின்ற கேள்வியெல்லாம் வந்துச்சு இப்ப அதே போல தாவேக்காவுக்கும் பண்ணப்படுதா அதாவது எங்க கூட சேர வேணாம் நீங்க வந்துட்டு காங்கிரஸ் உங்க கூட்டணி பக்கம் இடுங்க பிசிகா உங்க கூட்டணி பக்கம் இடுங்க திமுக கூட்டணி இழுங்க அப்படின்ற அஜெண்டா விஜய்க்கு கொடுக்கப்பட்டு இருக்காம கொடுக்கப்பட்டிருக்கலாமா அப்படின்ற கேள்வியும் கேக்குற அது இருக்கலாம் நான் இல்லைன்னு நானும் சொல்லவே மாட்டேன் அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்கலாம் ஸ்ட்ராட்டஜி கண்டிப்பா இந்த எலெக்ஷன் டைம்ல எல்லாரும் செய்யக்கூடியதுதான் ஆனா அப்படின்றதுல எடப்பாடியால முடியல ஆனா விஜயால முடியும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்றாங்க இல்ல இல்ல அதுல சொல்ல வர ஆனா இது விஜயால செய்ய முடியுங்கிறத விட இவ்வளவு பாரம்பரியம் மிக்க ஒரு கொள்கை சித்தாந்தத்துடன் பயணிக்கக்கூடிய காங்கிரஸோ விசிகாவோ ஒரு கல்ட் குரூப் கூட போய் சேருமாங்கிறத யோசிக்கணும் நாளைக்கு திமுகல வந்து உரிமை குரல் பேசுற மாதிரி திமுகல வந்து கூட்டணியில தான் ஒரு சின்ன விஷயம் ஆட்சியில ஒரு சின்ன விஷயம்னா விசிகா சுட்டி காட்டும் காங்கிரஸ் அதை எதிர்த்து பேசும் காங்கிரஸ் உடைய பேசுவாங்க அங்க அந்த மாதிரி பேசுறா இந்த கழுத்து கூட்டம் போய் ஆடி போய்ங்க அவங்கள வந்து இதுல பொது வெளியிலையும் சோசியல் மீடியாலையும் மோசமா பேசுவாங்க இந்த உடைய கூட்டம் தான் செய்யும் ராகுல் காந்தியும் காந்தியும் பேசுவாங்க கூட்டணியில இருந்தா அசிங்க அசிங்கமா பேசக்கூடிய கூட்டம் இது அது வேற மாதிரியும் செய்யும் இது ரொம்ப முக்கியமா அண்ணன் திருமாவளவுக்கு நல்லா தெரியும் ஏன்னா இந்த கூட்டத்தை எப்படி சமாளிப்பது எப்படி இந்த கூட்டத்திடம் அரசியல் செய்வது என்பது யாருக்குமே தெரியல அதனாலதான் இன்னைக்கு வர விஜய் கூட யாருமே சேரல எடப்பாடி அவர்களை கூட மிக தெளிவாக மிக சாதுரியமாக நீங்க வந்து இருந்தீங்கன்னா திமுக வந்ததுன்னா உங்களை அழிச்சிரும்னு பயமூர்த்தி தான் பார்த்தாரே தவிர தம்பிவா தலைமையேற்கவான்னு சொல்லல ஏன்னா வந்தாருன்னா அவர் விஜய பற்றியோ அவருடைய அரசியல் இதை பத்தியோ ஏதாவது ஒண்ணு பேசினா எடப்பா நம்ம எப்படி நம்ம எந்த என் சேனலோட ஆங்கர் இவரு நியூஸ் ஈடு பண்ணாங்களோ அந்த மாதிரி எடப்பாடி அவர்களே பண்ணுவாடங்க உனங்க அது அவருக்கும் தெரியும் அதனால ராகுல் காந்தி அவர்களோ நீங்க சொன்ன வி சி கானன் அந்த அளவு சிந்திக்காமல் இந்த போ கூட போய் இணைய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு இல்லை நிச்சயமாக அப்படி போனா அதனுடைய விளைவுகள் அவர்கள் சந்திக்க வேண்டி வரும் என்பது அவங்களுக்கு தெரியும் இது முழுக்க முழுக்க ஒரு கூட்டம் இவங்க கூட அரசியல் செய்ய முடியாது என்பது தெரியும் அவங்களுக்கு இன்னொன்னு ஜனநாயகம் படம் வந்ததுன்னா எல்லா விஷயமுமே கரெக்டா இருக்கும் இப்ப இப்ப இருக்கிற இந்த ஸ்பெகூலேஷன்ஸ் எல்லாம் ஜனநாயகன் படம் ரிலீஸ் வரையும் தான் ஜனநாயகம் ரிலீஸ்ல இவங்களோட மொத்த விஷயமும் வெளியே வந்துரும் அதோட வந்து எல்லாம் முடிஞ்சு ஜனநாயகன் படம் தான் ஜனநாயகன் ரிலீஸ் தாமதமாகலாம் இல்லைனா அந்த கதைகள் நான் ஏன்னா கேள்விப்பட்டவரை அதுதான் பல விஷயங்களை மாத்தி கொண்டிருக்கிறாங்க விஜய் கடந்த முப்பது நாளை ஷூட்டிங்ல இருந்தாருன்னு பேச்சு வருது அவரு இண்டோர் ஷூட்டிங்ல இருந்தாரு அவர் வந்த நிறைய கதைகள்ல வந்து ஏன்னா கரூருக்கு முன்னாடி இருந்த கதையோட அம்சம் வேற இப்ப வந்து இந்த முப்பது நாள் விஷயத்துல வந்து கதையில நிறைய விஷயத்தே பண்றாங்க அந்த வந்து நிறைய அங்கங்க இருந்த விஷயத்த வந்து கட் பண்ணி மாத்தி இருக்காங்க சொல்லிட்டுதான் இன்ஃபர்மே அதனாலதான் விஜய் வெளியே வரல நிறைய விஷயங்கள் அதுல இருக்குது இதுவும் ஒரு முக்கியமான விஷயம் ஜனநாயகன் போட வருதா என்பது ஒரு கேள்விக்குறி அப்படி வந்த அது கிடையாது இது அவங்க இப்போ இருந்த ஆப்டர் கரூரை கரூருக்கு பிறகு சில விஷயங்களை மாற்றி தான் இந்த படம் வரப்போகுது அதனாலதான் அண்ணன் அவர்கள் முப்பது நாளாக உள்ள இருந்தார் வந்து பல்வேறு தொலை நம்ம பிரிந்துட்டீங்க ரொம்ப நன்றி